அழகானவனே, பெரியவனே, வீரக்கழலணிந்த உன்னுடைய செம்மையான திருவடிகளை கையினால் வணங்கி முழுவதும் பற்றி இடைவிடாது என் தலையின் மேல் கொண்டு தலைவனே தலைவனே என்று வாயால் கூவி, ரொம்ப முக்கியமான திருவாசகம் இது, புகழ்ந்து அனலில் பட்ட மெழுகு போல உருகுவதற்கு ஆசைப்படுகிறேன். குறிப்புரை: கழும என்றால் முழுவதுமாக, கழும. கழுமல் என்றால் நிறைதல். எய்யாது என்றால் இடைவிடாதுன்னு அர்த்தம். மந்திரம் அற்புதமான பதிகம். கையால் தொழுது உனன் களச்சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு, முழுவதுமாக தழுவிக்கொண்டு, கையால் தொழணும், திருவடிகளை தழுவணும். எய்யாது எந்தன் இடைவிடாது எந்தன் தலைமேல் வைத்து, திருவடிகளை தலைமேல் வைத்து எம்பெருமான் எம்பெருமான் ஐயா என்று வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஒவ்வொன்றா பார்க்கலாம். கையால் தொழுது, அதில் நமக்கு வழக்கமாக வரக்கூடிய அந்த தொழுதல் எல்லாம் கைகால் கூப்பி தொழில், தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, இதெல்லாம் சைவத்தில் கடமைகளில் சேரும். நம்மை பொறுத்தளவில் தொழுதல் வந்து சாதனம், அவரை பொறுத்தளவில் உரிமை கடமை, உரிமை அல்லது கடமை. களச்சேவடிகள் என்று சொன்னது மூன்று மலங்களை நீக்குகின்ற திருவடின்னு அர்த்தம். இறைவன் கடல் அணிவது மும்மலங்களை நீக்குவதற்காகத்தான். கழும தழுவிக்கொண்டு கையால் கும்பிட்டுக்கிட்டே திருவடி எப்படி தழுவுறது அப்படி யோசித்தாலே வேற ஒரு பொருள் வரும். தழுவுதல் என்பதன் பொருள் அருள் நினைவாகவே இருத்தல். தழுவுதல் என்பதற்கு பொருள் அருளின் நினைவாகவே இருத்தல், இடைவிடாமல் அருளின் நினைவாக இருத்தல். இறைவன் திருவடியை தலைமேல் வைத்தல் என்பதன் பொருள், நம்ம திருவடி பேர்னு திருமந்திரத்தில் படித்தோம் ஞாபகம் இருக்குதா?
ஆமாங்க.
குரு நம்ம மேல ஸ்பரிசம் பண்ணும்போது இதயத்தில் இருவன் திருவடி தோன்றும். அதே கான்செப்ட் எடுக்கணும். திருவடியை தலைதல் கொள்ளுதல் என்பது நான்காம் ஆதாரத்தில் அம்மையப்பரை கொள்ளுதல். குருவருள் பெறாத ஒரு சாதகன், இப்போதானே திருமூலர் சொன்னார், குருவுடைய அருள் பெற்று நான்காம் ஆதாரத்தில் அம்மையப்பரை வைக்கணுன்ட்டு. ஆ குருவருள் பெறாத ஒரு சாதகன் அம்மையப்பரை இதயத்தில் எழுந்தருளச் செய்ய முடியாது. அம்மையப்பரை இதயத்தில் எழுந்தருளச் செய்தல் ஒன்பதாம் நூற்பாவில் பேசப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் நூற்பாவில் மூன்றாம் ஆதாரம் வேள்விக்குரியது, நான்காம் ஆதாரம் அர்ச்சனைக்குரியது, ஆறாம் ஆதாரம் தியானத்துக்குரியது என்று சொல்லுகிறது. இப்போ யோகத்தை யாருமே சைவ யோகத்தை யாரும் கற்றுக் கொடுக்கறது இல்லைன்னு நான் ஒரு பெரிய புகாரை வைக்கிறேன். கரூரில் அதை தான் பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தேன். இப்போ யோகம்னா நினைத்தல் தானே. அப்போ நீங்கள் திருமுறை பாடினாலும் நினைக்க தான் செய்றீங்க, திருவாசகம் பாடினாலும் நினைக்கிறீங்க, கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அந்த நினைப்பு இல்லை, அகத்தே நினைத்தல். நின்றும் இருந்தும் கிடந்து நடந்து நினைப்பது என்னன்னா எங்கே நினைக்கணும்?
அகத்து வேறு சிந்தனையே இல்லாமல்
அகத்தே நினைக்கிறது. வெளியே ஒரு சாமி படத்தை பார்த்து நினைக்கிறதல்ல, கோயிலை பார்த்து நினைப்பதல்ல, பாடுவதனால் நினைப்பதல்ல. நீங்கள் சும்மா இருந்தாலும் நினைவு எங்கே இருக்கணும்?
இறைவன்.
இதயத்தில் அம்மையப்பர் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கணும். இந்த இடத்துல அம்மையப்பர் இருக்கிறதா உணர்வு இருக்கணும். அந்த ஆதாரங்களில் அம்மையப்பரை நினைத்தல், அதை டெவலப் பண்ணி சொல்லணும்.
அப்போ வெளி வெளியே பார்த்ததுல நமக்கு ஞாபகத்தில் இருக்காது.
ஆமாம், இப்போ நீங்கள் சிலர் திருமுறை பாடும்போது நான் சாமி தான் நினைக்கிறேன்னா நினைக்கிற, வெளியே தானே நினைக்கிறேன். அந்த காட்சி முடிஞ்சவுடனே உனக்கு அந்த அனுபவம் போயிடும். நீ அகத்தே நினைச்சு பாரு, நீயே மறந்தாலும் அகத்தே அந்த காட்சி என்ன செஞ்சிட்டு இருக்கும்?
வந்துட்டு
ஓடிக்கொண்டே இருக்கும். அதைத்தான் நான் யோகம் யோகங்கிறேன்.
ரெண்டா புறக்காட்சி நம்மளை பாதிக்காது.
புறக்காட்சிகள் நம்மளை பாதிக்காது. நம்ம அந்த நினைவாகவே நம்ம பாட்டு இருந்துட்டு போயிட்டே இருப்போம். புறக்காட்சிகள் நம்மளை பாதிக்காது. நின்றும் இருந்தும் கிடந்து நினைப்பது என்ன சொன்னவர் யாரு? அவர் யாரு?
யோகி.
யோகி
அப்படி யோசிச்சிங்கன்னா தான் புரியும். அப்படி யோசிச்சிங்கன்னா தான் புரியும். எல்லாரும் தான் நினைக்க வைக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்க வைக்கிறதுனால தானே போகிறோம். நினைக்க வைக்கிறதுன்னா அந்த நினைப்பல்ல. நாம் திரும்ப திரும்ப நம்ம ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறோம். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் சொன்னது தான், பதப்படுத்தீர்களா பக்குவப்படுத்துவீர்களா?
பக்குவப்படுத்து.
பதப்படுத்துவது என்பது அவன் நிலையில் அப்படியே வைத்துக்கொள்வது, தொண்டனை தொண்டனாக வைத்துக்கொள்வது, வார்டு மெம்பர் கூட ஆகாமல் பார்த்துக்கிடுறது. புரியுதா? வார்டு மெம்பர் ஆனால் அப்புறம் அவனுக்கு அவனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு வரணுங்கிற ஆசை வரும், பஞ்சாயத்து தலைவர் ஆசை வரும், மினிஸ்டர் ஆசை வரும், எதுவும் வராமல் பார்த்துக்கிடுறது. தொண்டனை போஸ்ட் ஓட்டுறவனை போஸ்ட் ஓட்டுறவனாக வச்சுக்கிடுறது, கை தட்டுறவனை கை தட்டுறவனாக வச்சுக்கிடுறது.
அப்படியே வச்சு
ஆனால் பத பக்குவப்படுத்தல் என்பது தனக்கு சமமான ஒரு தலைவனாக அவனை வளர்த்தல், சமமான தலைவனாக வளர்த்தல். இப்போ நம்ம குருகுலத்தில் யார் வளர்ந்தாலும் நம்ம வந்து அவங்க வளர்கிறதுக்கு காரணமாக இருக்கிறோம், அவங்க வளர்கிறதுக்கு உதவுறோம். அந்த உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கலாம். நீங்களே ஒருத்தரை வளர்க்கணும்னு நினச்சி பாருங்கள், உங்களுக்கு இந்த மனசு வராது. நீங்கள் நினச்சி பார்த்தா தான் தெரியும். நாம் இப்படி ஒருத்தரை வளர்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. ஏன் வளர்க்கணுங்கிற எண்ணம் தான் வரும்.
அது நம்ம பரிபூர்ணமானத்தை நம்ம திருப்தி வரணும்.
ஆமாம், எனக்கு ஆ எனக்கு அது ரத்தத்திலேருந்து வந்தது. எங்கள் அப்பா அம்மாட்ட இருந்து வந்தது, என்னுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து வந்தது, அந்த ரத்தத்திலேருந்து வந்தது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வளரணுங்கிறது எனக்கு திடீர்னு யார் சொல்லி வந்தது. நீங்கள் யாராவது வளர்த்து விட்டு பார்க்க வளர்க்க நினச்சி பாருங்கள், அந்த எண்ணம் உங்களுக்கு ஒரு நாளும் வராது. வந்தால் நமக்கு ஆபத்து வந்துடும், நம்ம பாதுகாப்பாக இருப்போம் தான் யோசிப்பீங்களே தவிர அந்த எண்ணம் உங்களுக்கு வரவே வராது.
ரெண்டாவது நிறைவு வரணுங்க ஐயா.
நிறைவு வந்தால் தான் வரும். நிறைவு நம்முடைய முன்னோர்களுக்கு இருக்கணும், நம்ம பெற்றோர்களுக்கு இருக்கணும், அப்போ தான் வரும். இப்போ நானெல்லாம் எங்கள் எங்கள் பண்ணையில் சரியான கோடை காலத்தில் ஊருக்குரிய குளத்துல தண்ணீர் வத்திரும். ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அந்த ஆடு மாடுக்கு தண்ணீர் இருக்காது, விவசாயத்துக்கு தண்ணி இருக்காது. எங்கள் அப்பா என்ன செய்வார்னா, ஒரு தொட்டி அமைச்சு அதில் தண்ணி ஊற்றி போட்டு அதில் தண்ணி குடிக்க வச்சுடுங்க பாரு. எங்களுக்கு விவசாயத்துக்கு பாதிக்கும், கவலைப்பட மாட்டார். பயிர்களுக்கு மூன்று நாளைக்கு ஒரு நாள் விடுற தண்ணியை நாலு நாளைக்கு ஒரு தடவை விட வேண்டியது வரும், விட்டுரு, அதனால் ஒன்றும் இல்லை அப்படிம்பார். எங்கள் வயலில் சுற்றி எங்கேயுமே வேலி ஸ்ட்ராங்காக இருக்காது. எந்த பக்கத்தில் இருந்து வேணும்னாலும் வயலுக்குள்ளே வந்து தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க, புல் வெட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, வாழைக்கன்று மாட்டுத் தீவனம் வெட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்கள் யாரும் கேட்க மாட்டோம். பக்கத்தில் தான் எங்கள் சித்தப்பாவுடைய சொத்து இருபத்தஞ்சி ஏக்கர். அந்த முள்ளை கூட தொட்டு பார்க்க மாட்டாங்க, வேலியை கூட அடியை போட்டுருவார், போலீஸ் கேஸ் கொடுத்துருவார். இது எதுலேருந்து வந்தது? எனக்கு ரத்தத்தில் வந்தது, முன்னோர் ரத்தத்திலேருந்து வந்தது.
அது
புரியுதா? எங்கள் அம்மா நான் அறிய, எங்கள் வீடு பெரிய கல்கட்டடம், பக்கத்தில் எங்கள் பெரியப்பா வீடு, ஓலை குடிசை. அவர் வந்து கூலி வேலைக்கு தான் போனார். எங்கள் சித்தப்பாவும் எங்கள் அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி ஆளுக்கு இருபத்தஞ்சி ஏக்கர் சம்பாதிச்சாங்க. அவங்களும் கூலி வேலைக்கு போய் தான் ச சம்பாதிச்சாங்க. எங்கள் பெரியப்பா வீட்டில் வந்து எந்த சம்பாத்தியமும் இல்லை, அவர் உழைக்க மாட்டார். எங்கள் நாங்கள்லாம் இவன் மாதிரி பசங்க. எங்கள் பெரியப்பா பையன் வந்து ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ அப்போ கிடையாது, பள்ளி பெரிய படிப்பு கல்லூரி படிப்புக்கு வந்துட்டார், வாத்தியாராக வந்துட்டார். இவர் கிளம்புற நேரத்துக்கு டிஃபன் ரெடி ஆகாது. எங்கள் அம்மா சாப்பிட வச்சா அவர் அனுப்புவோம். பல வருடங்கள் நான் பார்த்தது. அங்கே அந்த அளவுக்கு இவங்க நினைக்கிற மாதிரிலாம் வேகமாக உணவு ரெடி ஆகாது. எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போவார். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சமைச்சு முடிச்சிட்டாங்கன்னா வராண்டாவில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். சொந்தக்காரங்க யார் போனாலும் சாப்பிட்டு போக சொல்லும். யார் போனாலும் கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு தான் அனுப்புவோம். நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இல்லைங்கிற நினைப்பு அதுக்கு இருக்காது. அது தாய் இடத்துலேருந்து வந்தது, தந்தை இடத்துலேருந்து வந்தது. நீங்கள் யாரையா ஒருத்தருக்கு செஞ்சு காட்டுங்க. நீங்கள் நீங்கள் ஒருத்தர் நான் வளர்த்து ஒருத்தர் இப்படி நிறுத்தி காட்டுன்னு பாருங்க, உங்களுக்கு அந்த இது அந்த இடத்துக்கு போகும்போது தான் உங்கள் மைண்டு வேறு மாதிரி யோசிக்கும். முற்றிலுமான ஒரு என்னது ஒரு பரந்த சிந்தனை இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், இதையெல்லாம் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
அது குரு குருன்னா அந்த குருவாக இருக்கிற எல்லா குருவும் ஒரே மாதிரியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஐயாவுடைய மனநிலை எல்லாருக்கும் வருமா?
இல்லை
ஐயாவுடைய அந்த குருவுக்கான எல்லா இலக்கணங்களும் அவருக்கு வந்துட்டு, நமக்கு நிறைய வர வேண்டியது இருக்குது.
இருக்கு.
ஆமாம், சொல்கிறாரு. அதாவது இடைவிடாது சிரசில் மேற்கொண்டு என்பது அம்மையப்பரை சரியை எல்லாரும் தருவாங்க, யாரும் தரலனாலும் சரியை வாதி தான்.
பதப்படுத்துவது கொட்டி.
கோயிலுக்கு யார் போகாமல் இருக்கிறா? கோயிலுக்கு யார் வேலை செய்யாமல் இருக்கிறா? தமிழனா பிறந்த ஒரு சைவனுக்கு சரியை இயல்பாக வரும். கரூரில் சொன்னேன், தமிழனா பிறந்த ஒரு சைவனுக்கு கிரியை இயல்பாக வரும். எப்படியும் ஒரு பூஜை பண்ணுவான், விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுவான், சரஸ்வதி பூஜைக்கு பண்ணுவான்.
ஏதோ
டெய்லி வீட்டில் சாமி கும்பிட்டு வர்ற பழக்கம் நிறையா இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம ரோட்டில் நின்றுக்கிட்டே பாருங்கள், நான் வாட்ச் பண்ணுவேன். நம்ம சமயத்துக்கு சம்மந்தமே இருக்காது, நம்ம பார்க்காதவங்க சூப்பராக நல்லா ஒரிஜினல் திருநீர் பூசி ரோட்டில் போகிறாங்க. அப்போ அவன் எந்த தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்கிறான்? சமய தொடர்பில் அவன் இருக்கிறான்.
சமய தொடர்புல தான் இருக்காங்க.
கிராமத்து பாட்டியாக இருக்குது, கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க கூட நல்லா அழகாக ஒரிஜினல் திருநீர் பூசி மூணு கோடாக பூசி போயிட்டுருக்காங்கன்னா அவனுக்கு ஏதோ ஊந்தி இருக்குது. ஆனால் இந்த யோகத்துக்கு அவங்களை அழைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டா, யாரும் வரவே மாட்டா. அதை அதை மாணிக்க வாசகர் அந்த அக வழிபாட்டை தர்றது யாரு?
குரு.
குரு. எங்கே பேசப்பட்டிருக்கிறது?
ஒன்பதாம் நூற்றாண்டு.
ஒன்பதாம் நூற்பாவில். ஒன்பதாம் நூற்பாவில் ஏன் பேசுனாங்க? அப்போ எட்டாம் நூற்பாவுக்கு போகணும். எட்டாம் நூற்பாவில் யார் இருக்கிறா?
குரு.
குரு இருக்கார். சரியா உங்களுக்கு? எட்டாம் நூற்பாவில் குருவாக வந்து ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தென தமுதல் குருவுமாய் தவத்தினில். தவத்தினில் என்ன அர்த்தம்? அவன் சரியை செய்து கிரியை செய்து யோகம் செய்யும்போது யோகத்தில் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் கொடுக்குறார். ஏற்கனவே அவன் யோகம் செய்கிறான், யோகத்தில் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜை கொடுக்குறான். அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜ் தான் எங்கே வச்சு அம்மையப்பரை பார்க்கிறது?
இதய
இதயத்தில் வச்சு அம்மையப்பரை பார்க்கிறது. அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜை ரெண்டாவது கொடுக்குறாரு. முதல்ல யோகத்தில் அவன் வந்து ஆரம்ப அதில் பொதுவாக திருமந்திரத்தில் இப்போ படித்தோம். குரு முதலில் பொதுவாக சொல்வார், பிறகு சிறப்பாக சொல்வார்.
சிறப்பு சிறப்பாக
அவனுக்கு சமய விசேட தீக்கைகளை கொடுக்கும்போது பொதுவாக சொல்கிறார். அப்போ புற யோகத்தை சும்மா பண்ணுறான், அமைதியாக உட்காந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்கிறான். இப்போ அவனுக்கு என்ன செய்கிறாருன்னா, மண் முதல் நாளம் மலர் வித்தை அப்படின்னு ஒரு வெண்பா இருக்குது சிவஞான போதத்தில் ஒன்பதாம் நூற்பாவில். ஒன்பதாம் நூற்பாவில் கடைசியில் இருக்குது மண்முல மண் முதல் நாளம் மலர் வித்தை அப்படிங்கிறது. ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணில் சிந்தையை நாடி உராத்துணை தேர்த்தியன பாசம் ஒருவர் தன்னிலலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே ஈண்டு அம்முதலை ஞானக்கண்ணால் காண்க என்பது என்பது இன்று அமுதலை அவன் வாக்கு மனாதீத கோசரமாய் நிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனது வேம்புதுன்ற புழு போல நோக்கிட்டே நோக்கி நிற்கும் ஆதலாம். இதெல்லாம் அங்கே இருக்குது ஒன்பதாம் நூற்பாவில். அஞ்செழுத்தால் இறைவனை வழிவிடுக, அதுக்கு ஒரு மூணு வெண்பா சொல்கிறார் மெய்கண்டார். ஒன்பதாம் நூற்பாவில் கடைசியில் இருக்குது. அந்த மூணு வெண்பா ஒழுங்காக படிச்சிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே தீக்க வாங்கியிருக்கிறதுனா அக வழிபாட்டுக்கு நீங்கள் போயிடலாம். எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா சொல்கிறதும் ஒரு ஆசிரியர் தான், ஒரு இதாக பே சொற்பொழிவாளர் கிடையாது. நீங்கள் அந்த மூணு மந்திரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக வழிபாடு நீங்களே செய்யலாம் செய்யலாம். அப்போ அந்த அக வழிபாட்டை யார் தான் தரணும்?
குரு
அது என்ன சொல்லி வர்றாரு? ஐம்புலன்லேருந்து மீட்டு தான் அக வழிபாடு செய்ய வைக்க முடியும். ஐம்புலன் நாட்டம் இருக்கிற ஒருவனுக்கு புற வழிபாடு தான் சாத்தியம். அவன் வந்து மெய்வாய் கண்மூக்கு செவிக்கு மயங்குகின்ற ஒருவனுக்கு புற ஈர்ப்பு இருக்கும்போது அகத்துக்கு எப்படி கூப்பிடுவீங்க?
போக முடியாது.
அவனுக்கு சர்க்கரை குறைவாக இருக்குது, சர்க்கரை கூட இருக்குது, உப்பாக இருக்குது, உரைப்பாக இருக்குதுன்னு தெரியுதுன்னா அவன் எப்படி அக வழிபாட்டுக்கு ஏற்றவன் ஆகான்? பயங்கரமாக வேர்த்து கொட்டுது, ஃபேன் இல்லாமல் முடியுதுன்னு சொல்கிறான்னா சிந்தனை எங்கே இருக்குது? புறத்தே இருக்குது. அவனை நீங்கள் அகத்துக்கு அழைக்க முடியாது. அதனால தான் அந்த ஐம்புலங்களிலிருந்து விடுவித்து எங்கே கொண்டு போகிறாரு? ஈண்டு அம்முதலை ஞானக்கண்ணால் காண்க என்றது. அவன் வாக்கு மனாதீத கோசரமாய் நிட்டலான். அசத்தாகிய வண்ணபேதங்களை அசுத்தி என்று காண அவன் வந்து சொரூபத்தை பார்க்கிறான். சீபஞ்சாக்கரத்தை விதிப்படி உச்சரிக்க என்றது அப்படின்னு கடைசி அதிகரணத்தில் சொல்லுவார். சீபஞ்சாக்கரத்தை விதிப்படி உச்சரிக்க என்றது வேம்புதின்ற புழு போல நோக்கிட்டு நோக்கி நிட்டலாம். அது வந்து ஐந்தெழுத்துக்கு மூணு வெண்பா அங்கே அதில் சொல்லுவார். அந்த மூணு வெண்பாவை போய் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக வழிபாடில் ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் சரி பண்ணிடலாம். அதுமாதிரி நீங்கள் ஏற்கனவே தீக்க வாங்கியிருக்க வாங்கினவங்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் அதை ஃபாலோவும் பண்ணலாம். ம் அதைத்தான் இதில் சொன்னார். தலைமேல் கொண்டுன்னா இறைவனுடைய திருவடியை தலையில் வச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சிவஞான முனிவர் ஒரு தலைமையில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் ஓவரான கற்பனை, அந்த சிந்தனைக்கெல்லாம் போக வேண்டியது கிடையாது. அப்படி சிவஞான முனிவர் நம்ம தலைக்கு மேல் நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டதுனால என்ன நடக்க போகுது? சிவஞான முனிவர் நம்ம தலையில் இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் நினைவாக இருக்கணும்னு அர்த்தம். அவரை தலைக்கு மேலே கொண்டு நிறுத்தி வச்சு நீ சிவனுடைய ஒரு சிலையை தலை மேலே வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தால் சிவபெருமான் வந்துடுவாரா? ம்,
நமக்கா உணராததுக்கு எதுவுமே வராது.
ஆமாம், அகத்தை உணரணும். அதை இதில் சொல்லியிருக்கிறார். அதில் ரொம்ப உருக்கமான மந்திரம் என்று ஐயா என்று வாயால் அரற்றி. இந்த ஒரு மந்திரத்தை அங்கமாலையாக மாற்றலாம். கையால் தொழுது, கைகால் குப்பி தொழிர், புரியுதா? களச்சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது என்று தலைமையில் வைத்து தலைக்கு வேலை கொடுக்குறாரு. தலையை நீ வணங்காய்ங்கிற இடத்துல தலையை வணங்காய்ங்கிறதும் தலைமையில் வைத்துங்கிறதும் ஒன்று தான். தலையில் இறைவனை வைத்தல் என்பதும் சொல்லுதல் பணிவு தான். பணியும் போது இறைவன் நம்முடைய தலையில் வர்றாரு. வைத்து என் பெருமான் பெருமான் என்று ஐயா என்று வாயால் வாயை வாழ்த்து கண்டாய் வந்துட்டான். அலர் சேர் மெழுகு ஒப்ப நெஞ்சே நீ நிலையாய், அழல் சேர் மெழுகு ஒப்ப திருவையாற்று அரசே நான் ஆசைப்பட்டேன் என்று பாடுறார். அற்புதமான திருவாசகம் அது. அதற்கு அந்த திருவாசகம் எவ்வளோ உயர்ந்ததுன்னு சொல்லவே முடியாது, அவ்வளோ உயர்ந்த திருவாசகம். அடுத்த திருவாசகத்துக்கு பொருள் எழுதிட்டு கிளம்புங்க, விளக்கம் பிறகு பார்க்கலாம். எத்தனாவது மந்திரம்?
ஒன்பதுங்க ஐயா.
ஒன்பதாவது மந்திரம்.
செடியாராக்கை.
ஆமாம், அதற்கு பொருள் மட்டும் எழுதுங்க. செடியார் யாக்கை. ஆன்மாக்களுக்குரிய முக்குணம் இல்லாதவனே, குற்றம் நிறைந்த இந்த உடம்பை நீ நீக்கினாய். சிவமா நகரத்துள் புகுந்து காவல் பொருந்திய அருள் ஒளி காட்சியை அடைந்து எனது இரண்டு கண்களிலும் மகிழ்ச்சி மிகும்படி உன்னுடைய பழைய அன்பர்களினுடைய திருக்கூற்றத்தை அடியேன் காண்பதற்கு ஆசைப்பட்டேன்.
குறிப்புரை படி என்றால் குணம், கடி காவல் அல்லது மனம், செடி குற்றம், பரம்பரனே மேலானவற்றிற்கு மேலானவனே, படிதான் இல்லா ஒப்பில்லாத. விளக்கம் அடுத்த வகுப்பில் வகுப்போம். வகுப்பை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் என்னுடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனும் சிவாயன். நாளைக்கு நமக்கு காந்தி நகர் வகுப்பு. நமக்கு நீ அந்த அழகான பழனிமலை ஆண்டவா வந்து இன்னொரு பாட்டுக்கு ரெடியாகி வந்துடு.
முருகன் பாட்டே இன்னொன்று எடுத்து முருகன் பாட்டே இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
நான் ஒவ்வொருத்தருக்கா டிக் பண்ணிடுவேன். முருகன் பாட்டு திரும்பவும்.
இன்னொன்று எடுத்துக்கிறேன்.